நீதி யாருக்கு? நற்காரியங்கள் செய்பவர்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள்? தீமை செய்பவர்கள் ஏன் ஜெயிக்கிறார்கள்? இது ஒரு கேள்வி அல்ல. நம்ம வாழ்க்கையிலே நம்ம எல்லோரையும் குழப்பமடைய வைக்கும் ஒரு உண்மை. நம்ம வாழ்க்கையில சில நபர்கள் உள்ள வரைக்கும் நல்ல காரியங்களை மட்டும் செய்றாங்க, யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டாங்க. ஆனா அவங்க தான் அதிகமான பிரச்சனைகளையும் தோல்விகளையும் சந்திக்கிறாங்க. அதே நேரத்துல சிலர் பாவங்கள் செய்றாங்க, ஏமாற்றுறாங்க, தவறு செய்றாங்க. ஆனா அவர்களுக்கு எல்லாம் நிம்மதி, பணம், சக்தி எதுவும் குறையாம இருக்கிற மாதிரி தெரியுது. இது எப்படி நீதி? இந்த கேள்விக்கே பதில் கொடுக்கிறது பகவத்கீதையின் ஜீவசாரம். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் போர்க்களத்தின் நடுவே நின்று கொண்டிருக்கிறார்கள். அர்ஜுனன் மனதில் பெரிய குழப்பம். நான் என்னுடைய உறவுகளோட போராட வேண்டியதா? இது சுயநலமா? அப்போதான் கிருஷ்ணர் பேசுகிறாரு. அவங்க சொல்றது என்ன? கண்மனையே உனது உரிமை, ஆனால் அதன் பலனில் உனக்கு உரிமை இல்லை. அம் இது என்ன அர்த்தம்? நம்முடைய கடமையை செய்யறதுதான் நம்ம கட்டாயம். ஆனா அதுக்கு கிடைக்கிற பலனை நம்ம கட்டுப்படுத்த முடியாது. நல்லது செய்வது நல்லதே, ஆனா வாழ்க்கையில் அதற்கான பலன் உடனே வரும் என்று சொல்ல முடியாது. நம்ம பார்த்து கொள்றோம்ல, ஒரு மரம் நடக்கிறது, அதுவே ஒரு நல்ல காரியம். ஆனா அதை நடக்கிற நாளை மறுநாளே பழம் கொடுப்பதில்லை. நல்லதுக்கான பலனும் நேரம் எடுத்துக்கொள்ளும். இதே போல தீமை செய்யறவங்க உடனே ஜெயிக்கிற மாதிரி தோன்றலாம். ஆனா அது தற்காலிக ஜெயம். தீமைக்கு எப்போதும் நிரந்தர வெற்றி இருக்காது. பகவத்கீதையில் இன்னொரு முக்கியமான கருத்து புனர்ஜன்மம். இந்த வாழ்க்கை மட்டும்தான் முடிவு அல்ல. நம்ம இன்று அனுபவிக்கிற நல்லதோ கெட்டதோ எல்லாம் முன்னோடி ஜென்மத்தில் நம்ம செயல்களால் ஏற்பட்டது. அதனால்தான் ஒரு நல்லவன் இன்னொரு ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்காக இப்போது துன்பப்படலாம். அதே போல ஒரு தீயவன் முன்னே செய்த நற்கர்மங்களுக்கான பலனை இப்போது அனுபவிக்கலாம். நீதி தாமதமாக இருக்கலாம், ஆனால் அது தவறுவதில்லை. ஒரு நாளில் எல்லா உண்மைகளும் தெரியாது. ஆனா நம்ம வாழ்க்கைய நம்ம மனசாட்சிக்கு விசுவாசமா நடத்தினா, நம்ம செயல் நல்லதா, பிறருக்கு நன்மை செய்யறதா, அது போதும். நம்ம கடமைய நம்ம ஒழுங்கா செய்யணும். சத்தியம், தர்மம், ஈமான் இவங்க எப்போதுமே தோற்காது. அவங்க வெல்லும் நேரம் நிச்சயமா வரும். அதற்குள் நம்ம மனதை அமைதியோடு வச்சுக்கணும். கீதை என்ன சொல்லுது தெரியுமா? யோகஸ்ட் குரு கர்மாணி, சமச்சீரான மனநிலையுடன் உன் கடமையை செய். நீ நல்லவனாக இருப்பதை ஒருவரும் பார்க்காமலே இருக்கலாம். ஆனா அந்த ஒவ்வொரு நற்காரியமும் ஒரு விதைய மாதிரி. நாளை அது ஒரு பெரிய மரமா வளரப்போகுது. அது நமக்கு மட்டுமல்ல, பலருக்கும் நிழல் தரப்போகுது. அதனால நல்லதை செய்ய தயங்காதீங்க. பலனை எண்ணாமல் செய்க. அதுவே தர்மம், அதுவே வாழ்க்கை, அதுவே பகவத்கீதை சொல்ற உண்மை.